வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய ஜனாதிபதியால் இலங்கை வீழ்ச்சியடையும், ரணிலை ஆதரிக்கும் நோக்கில் விக்னேஸ்வரன் கருத்து. ஸ்ரீலங்கா ராணுவ வீரர்களை சர்வதேசத்திடம் காட்டிக் கொடுக்க வேண்டாம், சரத் வீரசேகர தெரிவிப்பு. விஜயதாச ராஜபக்சவிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை, பொதுஜன பெரமுன அறிவிப்பு. மோடியின் பதவியேற்பை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், டெல்லி விரையவுள்ள வெளிநாட்டு தலைவர்கள். அணு ஆயுத போர் விவாதங்கள் அவசியமில்லை என்கிறார் பைடன். உக்ரைனுக்கான அமெரிக்க உதவி தாமதப்பட்ட நிலையில் கருத்து.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் சிங்கள மக்களுக்கு காணப்படும் ஆர்வம் tamil மக்களுக்கு இல்லை என tamil மக்கள் கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியாக புதியவர் ஒருவர் நியமிக்கப்பட்டால் நாடு பல இடர்பாடுகளை சந்திக்க நேரிடும் எனவும் கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் சிங்கள மக்களுக்கு இருக்கின்ற ஆர்வம் எங்களுக்கு இல்லை. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் நழுவ விடாமல் tamil மக்கள் சார்பிலே ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்துவதற்காக நாங்கள் எல்லா நடவடிக்கைகளிலும் இறங்கி இருக்கின்றோம். அந்த விதத்திலே ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்தி tamil மக்களினுடைய பிரச்சனைகளையும் அவர்களுடைய அபிலாஷைகளையும் இதுவரை காலமும் எங்களுடைய வடகிழக்கு மாகாணங்களிலே நடைபெற்று வரும் பிழையான நடவடிக்கைகள், எங்களுக்கு மனவருத்தத்தை தரக்கூடிய நடவடிக்கைகள் பற்றி மக்களுக்கு வெளியிட வெளியிட வேண்டும் என்ற எண்ணத்திலே நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை தேர்ந்தெடுக்க இருக்கின்றோம். இக்கட்டான ஒரு நிலையிலே, பொருளாதார நிலையிலே, வங்குரோத்து நிலையிலே இருக்கும்போது நாங்கள் ஜனநாயகம் ஜனநாயகம் என்று சொல்லிக்கொண்டு காலம் கடத்த முடியாது. இப்பொழுது நான் அதற்கு பரவாயில்லை என்று கூறுவதற்கு காரணம் என்னவென்றால், இப்பொழுது தேர்தல் நடந்து இன்னும் ஒருவர் வந்தால் அவருடைய கோட்பாடுகளின்படி நாட்டினுடைய ஆட்சியை மாற்றுவார். அந்த மாற்றங்கள் ஏற்படும் போது நாங்கள் இப்பொழுது திருப்பி காட்டிக் கொண்டிருக்கின்ற கடன் சம்பந்தமான விடயங்களும் ஐஎம்எஃபில் இருந்து எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பந்தமான பணம் சம்பந்த நிதி சம்பந்தமாகவும் பல விதமான சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும். இந்த நிலையிலே அதுவும் இவ்வளவு தொகையான பணத்தை நாங்கள் செலவழித்து நாட்டிலே மேலும் ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்துவது அவசியமா என்ற அந்த எண்ணத்திலே தான் நான் அதை வரவேற்றேன்.
அப்போ சர்வஜன வாக்கெடுப்பு வருமானந்தா உங்கள் ஆதரவு கட்டாயம் இருக்குதா?
சர்வஜன வாக்கெடுப்பு வந்தால் அதை நான் அதை நான் எதிர்க்க மாட்டேன்.
பாரத தேசத்தை மூன்றாவது முறையாக பொறுப்பேற்கும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான நரேந்திர மோடி அரசு இலங்கை தமிழர்களுடைய அரசியல் தீர்வு விடயத்தில் முழுமையாக பங்காற்ற வேண்டும் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீ ரங்கேஸ்வரன் கேட்டுக்கொண்டுள்ளார். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கொண்டுவரப்பட்ட பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தி மாகாண சபைக்கு அதிகாரங்களை பலப்படுத்த வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையினுடைய அரசியல் தீர்வுக்காகவும் அரசியல் இலங்கை புரோடிப்பு இருக்கின்ற இனப்பிரச்சினைக்கான தீர்வுக்கும் இந்தியா முழுமையான வகிவாதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே அவரிடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம். குறிப்பாக இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கொண்டுவரப்பட்ட மாகாண சபைக்கான அதிகாரங்களை பெற்றுத் தருவதில் இந்தியா கூடிய முனைப்புடன் செயற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. நீண்ட காலமாக எங்களுடைய முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கின்ற எங்களுடைய தமிழருடைய அரசியல் உரிமை இனப்பிரச்சினை தொடர்பாக இந்தியா கூடிய அளவு கனசனைகளை கடந்த காலங்களில் மேற்கொண்டிருக்கின்றது. கடந்த கால பல பங்களிப்புகளை வழங்கி இருக்கின்றது. இலங்கை பொருளாதார நெருக்கடியில சிக்கிய சந்தர்ப்பங்களிலும் யுத்தம் முடிவடைந்த எங்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசங்கள் அபிவிருத்தி செய்யப்படுகின்ற காலப்பகுதியிலும் பல்வேறு பணிகளை அபிவிருத்தி பணிகளை ஆற்றியிருந்தாலும் எங்களுடைய நிரந்தர பிரச்சனையாக இருக்கின்ற அரசியல் உரிமை பிரச்சனை தொடர்பில் இந்தியா கூடிய அக்கறை எடுக்க வேண்டும். மத்திய அமையப்போகின்ற அரசு எங்களுடைய வடகிழக்கு tamil மக்களுடைய இலங்கை tamil மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனையில் கூடுதலான அக்கறை எடுத்து எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வை குறிப்பாக ஏற்கனவே செய்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் செய்து கொள்ளப்பட்ட பதிமூன்றாவது அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கும் அதற்கு மேலாக மாகாண சபைக்கான அதிகாரங்களை மேலும் பெற்றுத் தருவதற்கான வழிவாதத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று ஐநா மனித உரிமை பேரவையிலும் இலங்கை இனப்பிரச்சனைக்கான தீர்வாக பதிமூன்றாவது அரசியலமைப்பை சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுடைய நடைமுறை சாத்தியமாக இருக்கின்ற விடயங்களும் அவற்றை நாங்கள் முதலாக முன்னெடுத்துக் கொண்டு மேலும் அதிகாரங்களை பெறுவதற்கு இந்தியா எங்களுக்கு பக்கபலமாக இலங்கை தமிழர்களுக்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்ற திருந்தரத்திலே நாங்கள் அவரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று நடைபெறப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலையும் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலையும் வந்து கூடுதலாக ரணில் விக்ரமசிங்கே அவர்களே வெற்றி பெறக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவரும் வெற்றி பெறுவார் என்பதில் ஐயமில்லை. ஆயினும் இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தங்களை ரெண்டு தரப்பினரும் இணைந்து எங்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே ஈபிடிபி கேட்டுக்கொள்கின்றது. அதே போன்று புதிய பிரதமராக பதவியேற்கின்ற திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றது.
இலங்கையில் இராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்பை யாரும் மறந்தக்கூடாது எனவும் சர்வதேசத்தில் காட்டிக் கொடுப்புகளை மேற்கொள்ளக்கூடாது எனவும் ஸ்ரீலங்காவின் கடும்போக்குவாத நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். உள்நாட்டுப் போருக்கு உத்தரவு வழங்கிய இராணுவ அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்களுக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என ஜெனீவா மனித உரிமை சபையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கும் நிலையில் சரத் வீரசேகர இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
මත්ද්‍රව්‍ය උවදුරු තියෙනවා.
இலங்கை தீவின் தேசிய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கூற முடியாது. நாடு என்ற அடிப்படையில் பாதுகாப்பு அமைச்சராக பாரிய சேவைகளை ஆற்றியுள்ளேன். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அதிகளவு அவதானம் செலுத்த வேண்டும். பொதுமக்களை இது தொடர்பில் அறிவுறுத்த வேண்டும். சமூக ஊடகங்களில் தற்போது சக்ரான் எங்கள் வீரன் என பல விடயங்கள் பகிரப்பட்டு வருகின்றன. அவ்வாறு பகிர்பவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். மத்ரஸா பாடசாலைகள் அரபு மொழியையும் குர்ஆனையும் மாத்திரம் கற்பித்து வருகின்றன. அவை விரைவில் மூடப்பட வேண்டும். இலங்கை தீவில் நடத்தப்பட்ட உள்நாட்டு போருக்கு உத்தரவாதம் வழங்கியவர்களே இன்று அதிகாரிகளாக உள்ளனர். உள்நாட்டு போருக்கு உத்தரவாதம் வழங்கிய இராணுவ அதிகாரிகள் மற்றும் அரசியல் தலைவர்களுக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என ஜெனீவா மனித உரிமை சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எந்த நாட்டிற்கும் இலங்கை இராணுவ உயர் அதிகாரிகள் பயணம் செய்தால் அவர்களை அந்தந்த நாடுகளில் கைது செய்து விசாரணை செய்யும் முறை ஜெனீவா தீர்மானத்தில் உண்டு. அதே நேரம் சர்வதேச கலப்பு முறை விசாரணை பொறிமுறையை செயற்படுத்த மனித உரிமைகள் ஆணைக்குழு நான்கு மில்லியன் டாலர்களை ஒதுக்கியுள்ளது. ஆகவே எனது மட்டத்திலிருந்து, அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இராணுவ வீரர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறேன். அவர்களின் தியாகங்களை எவரும் காட்டிக் கொடுக்க கூடாது.
அங்கீகரிக்கப்படாத நாடுகளின் பெண்கள் காற்பந்தாட்ட சுற்றுப் போட்டியில் முதன்முறையாக தமிழீழ பெண்கள் காற்பந்தாட்ட அணி பங்கேற்று வரும் பெருமை பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இன்று நோர்வேயின் வடதுருவ நகரான போடோவில் இறுதிப் போட்டி இடம்பெற்றுள்ளது. இந்த போட்டியில் இரண்டுக்கு ஒன்று என்ற வித்தியாசத்தில் தமிழீழ பெண்கள் காற்பந்தாட்ட அணி வெற்றியை தவறவிட்டுள்ளது. இருப்பினும் முதன்முறையாக போட்டியில் பங்கேற்ற பெருமையான பதிவு தொடர்பில் அணியின் பயிற்றுவிப்பாளர் எமது செய்தி பிரிவுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு நாங்கள் வந்து கொனிஃபா நடத்தின உமன்ஸுக்கான வேர்ல்ட் கப் ஃபினால் விளையாடினாங்க. ஃபினாலில் வந்து ரெண்டுக்கு ஒன்று தோத்துட்டோம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது டிசிஷன் அக்செப்ட் பண்ணுறதுக்கு. ஏனெண்டா எழுபது நிமி எழுபதாவது நிமிஷம் வரைக்கும் எங்களுக்கு ஒன்று சைவரில் இருந்த நாங்கள் வடிவா வேலை நாங்கள் அவங்க அவங்களோட கேமை நாங்கள் வடிவாக பூட்டினாங்க. ஆனால் சில ரீசன் சில ரீசன் சொல்லிக்க பெனால்ட்டி என்ற ஒரு விஷயமே வந்திருக்க கூடாது. ஸோ அது வந்து மச்சுக்குள்ள சில டிசிஷன் வரும், அப்படித்தான் ஒன்றும் செய்யாது. ஆனால் சந்தோஷமா இருக்குது. என்ன சந்தோஷம் வேண்டா, இந்த ஒரு ஒரு ஒன்றரை கிழமையில ட்ரைனிங் செய்து முதல் முறையா எல்லாரும் சேர்ந்து விளையாடி இப்படி ஒரு ஃபினாலுக்கு போய் எங்களோட மக்கள் எங்க தமிழில் உறவுகளுக்கு இப்படி ஒரு சந்தோஷம் கொடுத்தது சரியான ஒரு பெரிய விஷயம்னு நான் பார்க்குறேன். அதுக்கு நான் எங்கள் டீம் ஸ்டாஃப் எல்லாருக்கும் நன்றி நன்றி. நினைக்கிறேன் இன்னும் நாங்கள் கூட செஞ்சிருக்கலாம். ஏதோ இப்போ ஒன்று தோத்தா வந்து ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணோம். சில நேரம் ஃபார்மேஷனை வந்து ஒரு எக்ஸ்ட்ரா மிட்ஃபீல்டை மாற்றிருக்கலாம், அட் பண்ணிருக்கலாம் உள்ளுக்குள்ள அப்படின்னு நிறைய இதுகள் இப்போ தோத்தா அப்புறம் நிறைய இதுகள் தோணுது. ஆனால் ஓகே, இது ஒரு தோல்வி தான். ஆனால் அவைகளுக்கு எங்களில் பயம், நிறைய பேருக்கு எங்களில் பயம், எங்களை வேற மாதிரி பாப்பினம். அப்போ இந்த எனர்ஜியை வச்சுக்கொண்டு நாங்கள் அடுத்த ஏஷியா கப் வேர்ல்ட் கப் நாங்கள் தைரியமாக தலை நிமிர்ந்து நாங்கள் போகலாம்.
ஸ்ரீலங்கா நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதற்கு பொதுஜன பெரமுன தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச நியமிக்கப்பட்டிருக்கும் நிலையில் குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பது தொடர்பான அறிவித்தல் ஒழுக்காற்று சபைக்கு அனுப்பப்பட்டதாகவும் ஒழுக்காற்று சபையின் அறிக்கை தற்பொழுது கட்சிக்கு கிடைத்துள்ளதாகவும் சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். விஜயதாச ராஜபக்சவின் இவ்வாறான செயற்பாடுகள் கட்சியின் அரசியல் அமைப்பை மீறும் செயலாகும் என ஒழுக்காற்று சபை சுட்டிக்காட்டியுள்ளதாக சாகர காரியவசம் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் எந்தவொரு அரசியல் கட்சியும் தம் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொண்டாலும் அதனை எதிர்கொள்ள தயார் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தமிழர்களின் பண்பாடுகளையும் கலை உணர்வுகளையும் வெளி உலகிற்கு கொண்டு செல்லும் நோக்குடன் தமிழர்களின் கலையும் கலாச்சாரமும் என்ற துணைப்பொருளில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சர்வதேச மாநாடு எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்கள் அடங்கலாக வெளிநாடுகளில் உள்ள tamil பல்கலைக்கழகங்கள் இணைந்து குறித்த மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளது.
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சர்வதேச மாநாடு இம்முறை கிழக்கு பல்கலைக்கழகம் ஏனைய சர்வதேச பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி கிழக்கு பல்கலைக்கழக கேட்போர் கூடத்தில் நடத்த ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த மாநாட்டின் துணைப்பொருளாக தமிழரின் கலையும் கலாச்சாரமும் என்ற துணைப்பொருளில் இலங்கையின் வவுனியா பல்கலைக்கழகம் அடங்கலாக வெளிநாடுகளில் இருக்கின்ற tamil பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கிறார். இம்மாட்டு இம்மாநாட்டுக்கு உலகில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மொழிகளில் மூத்த மொழியாக காணப்படுகின்ற tamil மொழியினை மையமாக கொண்டு இந்த ஆய்வினுடைய பிரதானமான துணைப்பொருள் காணப்படுகின்றது. இம்மா நாட்டின் முக்கிய துணைப்பொருளாக கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக மட்டக்களப்பில் இருக்கின்ற எமது தமிழர்களுடைய பண்பாடுகளையும் கலைகை கலை உணர்வுகளையும் வெளி உலகுக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு மேடையாக இந்த மாநாட்டினை பார்க்கின்றோம். அவ்வாறு தமிழர்களுடைய கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழர்கள் உருவாக்கிய கலை சிற்பங்கள் மற்றும் அவர்களுடைய நடனம் மற்றும் அவர்களுடைய கலை நுட்பங்களை கலாச்சார ரீதியாக இன்று எவ்வாறு பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் மத்தியில் அது நடைமுறையில் சாத்தியமாக காணப்படுகின்றது என்பது தொடர்பாக இந்த மாநாடு முன்னிலைப்படுத்தப்படுகின்றது.
வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் இணுவில் பரராஜசேகர் பிள்ளையார் ஆலயத்தின் வருடாந்த மகோத்சவ திருவிழாவின் தேர் திருவிழா உற்சவம் இன்று வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. அதிகளவான மக்கள் கலந்து கொண்டு தமது நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றியதுடன் வழிபாடுகளிலும் ஈடுபட்டனர்.
நமஹ. ஓம் வஜ்ரதராய நமஹ. ஓம் சுமுகாய நமஹ.
தொண்டிலே ஈடுபடுகிறார்கள். இங்கே முன்னர் கூறியவாறு செஞ்சு கடன் பணி செய்து கிடப்பதே என்றார் நாவுக்கரசர். இறைவனுக்கு அழகாக கட்டளையிட்டார். நம்மை வழிபடுத்துவதுதான் வழிபாடு. வழிபாடு என்பது வழிபடுத்தல் என்ற சொல்லில்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
புதிய ஜனாதிபதியால் இலங்கை வீழ்ச்சியடையும், ரணிலை ஆதரிக்கும் நோக்கில் விக்னேஸ்வரன் கருத்து. ஸ்ரீலங்கா ராணுவ வீரர்களை சர்வதேசத்திடம் காட்டிக் கொடுக்க வேண்டாம், சரத் வீரசேகர தெரிவிப்பு. விஜயதாச ராஜபக்சவிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை, பொதுஜன பெரமுன அறிவிப்பு. மோடியின் பதவியேற்பை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், டெல்லி விரையவுள்ள வெளிநாட்டு தலைவர்கள். அணு ஆயுத போர் விவாதங்கள் அவசியமில்லை என்கிறார் பைடன். உக்ரைனுக்கான அமெரிக்க உதவி தாமதப்பட்ட நிலையில் கருத்து.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.